தோப்புல ஒரு குரங்கு குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. அந்த தோப்புல நிறைய தென்னை மரங்களும் வாழை மரங்களும் இருந்தன. அந்த குடும்பத்துல ஒரு இரண்டு சுறுசுறுப்பான குட்டி குரங்குகள் இருந்தன. இந்த குட்டி குரங்குகளுக்கு விளையாடுறது, மரங்களுக்கு தாவறது, இளநீர் குடிக்கிறதுன்னு ஒரே கொண்டாட்டம்தான். ஒரு நாள் சாயங்காலம் இரண்டு குட்டிகளும் மரக்கிளையில உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தன. அப்போது வானத்தில் பௌர்ணமி நிலா பிரகாசமாகத் தெரிந்தது. அவற்றில் ஒரு குட்டிக் குரங்கு, "ஏ, அங்கே நிலாவுல பாரு, ஒரு பாட்டி உட்கார்ந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க போல" என்று ஆச்சரியத்துடன் சொன்னது. இரண்டாவது குட்டிக் குரங்கும் பார்த்தது. "ஆமா, வட்டமா செக்கச்செவேலுன்னு இருக்கு பாரு, நம்மளுக்காகத்தான் சுடுறாங்கன்னு நினைக்கிறேன்" என்றது. ஆந்தையின் சிரிப்பு. அப்போது அதே மரத்தில் ஒரு ஆந்தை மாமா, அவுல் அங்கிள், உறங்கிக் கொண்டிருந்தது. இந்த குட்டிகளின் பேச்சைக் கேட்டு கண் விழித்தது. ஆந்தை மாமா சிரித்துக்கொண்டே கேட்டது, "என்ன குட்டிகளா, வானத்தைப் பார்த்து எதைப் பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?" குட்டிக் குரங்குகள் இரண்டும் உற்சாகத்துடன், "நாங்க வானத்த பாக்கல ஆந்தை அங்கிள், நிலாவுல வடை சுட்டுக்கிட்டு இருக்க பாட்டி எங்களுக்கும் ஒரு வடை கொடுப்பாங்கன்னு ஆவலோட நிலாவத்தான் பாத்துக்கிட்டு இருக்கோம்" என்று ஒரே குரலில் சொன்னது. இதைக் கேட்டதும் ஆந்தை மாமா பெரிதாகச் சிரித்தது. "அட பைத்திய குட்டிகளா, நிலாவுல யாரு வடை சுடுற பாட்டி? அது நிலாவுல இருக்கிற மேடும் பள்ளமும் தான். அங்கிருந்து யாருமே உங்களுக்கு வடை கொடுக்க மாட்டாங்க" என்று கிண்டல் செய்தது. குட்டிகளின் நம்பிக்கை. ஆந்தை சிரிச்சதைப் பார்த்ததும் குட்டிக் குரங்குகளுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அவை இரண்டும் சத்தமா சொன்னது, "ஆந்தை அங்கிள், நாங்க சொன்னதைக் கேட்டு ஏன் சிரிக்கிறீங்க? நாங்க சும்மா பார்க்கல, நாங்க கேட்கவும் இல்ல. ஆனா ஒரு நாள் நிலாவுல வடை சுடுற அந்த பாட்டி எங்களின் ஆசையப் பார்த்து நிச்சயம் நமக்கு வடை கொடுப்பாங்க, எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆந்தைக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. குட்டிகளின் அசைக்க முடியாத நம்பிக்கையை பார்த்துவிட்டு அமைதியாக தன் கண்களை மூடிக்கொண்டது. அன்று முதல் அந்த குட்டி குரங்குகள் இரண்டும் தினந்தோறும் நிலவை பார்க்க தவறவில்லை. எப்போ நமக்கு வடை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தன. கதை சொல்லும் நீதி: நம்பிக்கை ஒன்றுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி. விமர்சனங்கள் வந்தாலும் நம்முடைய நல்ல எண்ணத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தால் அது ஒரு நாள் நிறைவேறும். இந்த கதையை.